වර වර වර.
வீட்டின் முன் வாகனத்தை நிறுத்தி தூங்கிய சாரதிக்கு நடத்தப்பட்ட கொடூரம். துரத்தி துரத்தி தாக்கிய இளைஞன். நாடு முழுவதும் இருந்தும் எழும் எதிர்ப்பலைகள். வைரலாகும் காணொளி. மலையகத்தில் நடந்த திடீர் எதிர்பாரா சம்பவம். முக்கிய வீதியொன்றின் மீது சரிந்தது வீட்டளவு பாரிய கல். கீழே விழுந்திருந்தால் பல ஊர்கள் மயானமாகும் சாத்தியம். 22 நாட்களுக்கு பின்னர் மலையக தொடருந்து சேவை ஆரம்பம். சுற்றுலா பயணிகளோடு குத்தாட்டம் போட்ட பிரதி அமைச்சர். எம்பிக்கள் நாடாளுமன்ற ஊழியர்களுக்கு அடுத்த வருடம் வரை நீண்ட விடுமுறை. இன்று எடுக்கப்பட்ட முடிவுகள். மன்னாரில் பண்டிகை கால கடைகள் ஏல விற்பனை. 4 கோடியை தாண்டிய வருமானம் வந்து குவியும் மக்கள். பிரித்தானியாவில் இருந்து இலங்கைக்கு வந்த இளைஞனின் நெகிழ்ச்சியான செயல். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தோள் கொடுத்த சம்பவம். சகல பேருந்துகளையும் வழிமறித்த போலீசார். ஏனையின் வீதியில் இன்று கடும் கடுபிடி. சகல வாகனங்களும் முக்கிய சோதனை. கிளிநொச்சியில் சேதமடைந்த பிரதான பாலத்தின் புனரமைப்பு பணிகள் நிறைவு. வழமைக்கு திரும்பும் போக்குவரத்து. கிழக்கு மக்களுக்கு மகிழ்ச்சி செய்தி. திருகோணமலை கொழும்பு புகையிரத பகல் நேர சேவை மீண்டும் ஆரம்பம். இன்னும் 2 மாதங்களில் வீடு வீடாக செல்லுங்கள். எதிர்க்கட்சிகளுக்கு ஜனாதிபதி கூறும் விடயம். பசறையிலிருந்து மடல் சீமை ஊடாக எக்கிரிய மற்றும் பிட்டம் மாறுவ செல்லும் பிரதான வீதியில் குருவிக்கொல்லை 24 கிலோமீட்டர் கல்லுக்கருகாமையில் பாரிய கல்லொன்றும் மண்மேடும் சரிந்து வீதியில் விழுந்தமையினால் குறித்த வீதியினுடனான போக்குவரத்து அவ்விடத்தில் முற்றிலும் தடைப்பட்டுள்ளது. நேற்று முதல் பெய்த கடுமழை காரணமாக இன்று அதிகாலை குறித்த கல் மற்றும் மண்மேடு வீதியில் விழுந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இருப்பினும் குறித்த மண்மேட்டை அகற்றும் பணிகளில் வீதி அபிவிருத்தி அதிகார சபை ஊழியர்கள் ஈடுபட்டு வருவதோடு வீதியில் விழுந்த பாரிய கல் என்பதால் அதை அகற்றுவதற்கு 2-3 நாட்கள் செல்லக்கூடும் என வீதி அபிவிருத்தி அதிகார சபை அதிகாரி ஒருவர் கூறியுள்ளார். இருப்பினும் கடும் மழைக்கு மத்தியில் குறித்த பகுதியில் மண்ணை அகற்றி கல்லை உடைக்கும் முயற்சியில் வீதி அபிவிருத்தி அதிகார சபை ஊழியர்கள் ஈடுபட்டு வருவதை காண முடிகிறது. பசறையிலிருந்து மெட்டிக்கிட்டன்னு, எக்கிரி, பிட்டமாரு ஆகிய பகுதிகளுக்கு செல்லும் பேருந்துகள் கலுல வரை மாத்திரமே செல்கின்றமை குறிப்பிடத்தக்கது. 23 நாட்களுக்கு பின்னர் மலையகத்துக்கான தொடருந்து சேவைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. உடரட்ட மெனிக்கே புகையிரதம் 23 நாட்களுக்கு பின்னர் பதுளை அம்பிவளை இடையே பயணத்தை ஆரம்பித்துள்ள சந்தோஷத்தை சுற்றுலா பயணிகளோடு ஆடிப்பாடி கொண்டாடிய பிரதியமைச்சர் தொடர்பான வீடியோ ஒன்று வெளியாகியுள்ளது. அமைச்சர் சம்பத் வித்யாரத்ன தலைமையில் குறித்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. டிட்வா புயலால் மலையகத்தில் உள்ள தொடருந்து பாதைகள் கடுமையாக சேதமடைந்திருந்தன. இந்த நிலையில் பதுளை முதல் அம்பிவலை வரையிலான தொடருந்து சேவை இன்று ஆரம்பிக்கப்பட்டது. இந்த நிலையில் இலங்கைக்கு வருகை தந்துள்ள வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் இதில் பயணித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
தம்புள்ள கலைவளம் பகுதியில் வீட்டின் முன்பாக வாகனத்தை நிறுத்தி நித்திரை கொண்ட சாரதியின் கையை அடித்து உடைத்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை உருவாக்கியுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பான காணொலி ஒன்று தற்போது சமூக வலைதளங்களில் அதிகம் பகிரப்பட்டு வருகிறது. குறித்த காணொலியில் வீட்டின் முன்பாக வாகனத்தை நிறுத்தி நித்திரை கொண்ட சாரதியை இளைஞன் ஒருவர் பெரிய தடியொன்றால் நபரொருவரை தாக்குவதோடு இது தொடர்பில் முரண்படும் காட்சிகள் பதிவாகியுள்ளன. சம்பவத்தின் பொழுது தாக்கப்பட்ட நபரின் கைகளில் பலமான காயம் ஏற்பட்டிருப்பதையும் குறித்த நபர் வலியால் துடிப்பதையும் காண முடிகிறது. சம்பவத்தின் பொழுது தாக்குதலை ஏற்படுத்திய நபர் அச்சத்தை ஏற்படுத்தும் வகையில் நடந்து கொள்வதை குறித்த காணொலியில் காண முடிகிறது. சாதாரண விடயங்களுக்காக இதுபோன்று மிலேச்சத்தனமாக தாக்குதலில் ஈடுபட்ட நபர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என பலரும் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் நாடாளுமன்ற ஊழியர்களுக்கும் நீண்ட விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. இதன்படி நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு 17 நாட்கள் விடுமுறையும் நாடாளுமன்ற ஊழியர்களுக்கு மேலும் 2 நாட்கள் விசேட விடுமுறையும் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. அவசர அனர்த்த நிலைமையினால் பாதிக்கப்பட்ட மக்களின் இயல்பு வாழ்க்கையை வழமைக்கு கொண்டு வருவதற்கான குறை நிரப்பு மதிப்பீடு நேற்று முன்தினம் நாடாளுமன்றில் சமர்ப்பிக்கப்பட்டது. நேற்று இது தொடர்பான விவாதம் இடம்பெற்றதைத் தொடர்ந்து இந்த குறை நிரப்பு மதிப்பீடு அங்கீகரிக்கப்பட்டது. அதையடுத்து ஜனவரி 6ஆம் தேதி காலை 9:30 மணி வரை நாடாளுமன்றம் ஒத்திவைக்கப்பட்டது. இந்நிலையில் சபாநாயகரின் அனுமதியின் பேரில் நாடாளுமன்ற ஊழியர்களுக்கு டிசம்பர் 22 மற்றும் 23ஆம் தேதிகளில் மேலதிக விசேட விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் விசேட சுற்றறிக்கை ஒன்றினூடாக ஊழியர்களுக்கு அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளது. மன்னார் நகர எல்லைக்குள் நத்தார் புதுவருட பண்டிகை கால வியாபார நடவடிக்கைகளுக்கு கடைகள் அமைக்க ஏல விற்பனை மூலம் வழங்கப்பட்ட இடங்களில் நகர சபைக்கு சுமார் 4 கோடிக்கும் அதிகமான வருமானம் கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் கடந்த காலங்களில் ஊழல் இடம்பெற்றுள்ளமைக்கு குறித்த வருமானம் ஒரு எடுத்துக்காட்டு எனவும் மன்னார் நகர சபையின் தவிசாளர் டானியல் வசந்தன் தெரிவித்தார். இன்றைய தினம் காலை மன்னார் நகர சபையில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் பொழுதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், மன்னார் நகர சபையினால் 2025ஆம் ஆண்டுக்கான பண்டிகை கால வியாபார நிலையங்களை அமைத்து வியாபார நடவடிக்கைகளை மேற்கொள்ள ஏல விற்பனை மூலம் இடம் வழங்கப்பட்டுள்ளது. மன்னார் நகரசபை பிரிவில் 339 தற்காலிக வியாபார நிலையங்களை அமைக்க இடம் அடையாளம் காணப்பட்டுள்ளது. அதில் 284 கடைகள் நேற்றைய தினம் மாலை வரை ஏல விற்பனை செய்யப்பட்டுள்ளன. அதனூடாக மன்னார் நகரசபைக்கு 4,85,866 ரூபாய் வருமானம் கிடைத்துள்ளதாக தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் பேரிடரால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் பல்வேறு உதவிகளை செய்து வருகின்றனர். இந்த நிலையில் பிரித்தானியாவில் இருந்து இலங்கைக்கு விடுமுறைக்காக வந்த சுற்றுலா பயணி ஒருவரின் செயல் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அருகம்குடாவுக்கு சுற்றுலாவுக்கு சென்ற சன்னி என்ற பிரித்தானிய இளைஞன் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை புனரமைக்க உதவி செய்தார். மேலும் திகாமடுல்ல நிவாரண அறக்கட்டளை ஆர்வலர்களுடன் இணைந்து நீர்ப்பாசன மறுசீரமைப்பு பணிகளுக்கு பெரும் ஆதரவும் வழங்கியுள்ளார். நீண்ட மற்றும் குறுகிய தூரம் பயணிக்கும் பேருந்துகள் மற்றும் கிளிநொச்சி ஏனையின் வீதியில் செல்லும் அனைத்து வாகனங்களும் திடீரென்று பரிசோதனை செய்யும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. நீண்ட மற்றும் குறுகிய தூரம் பயணிக்கும் பேருந்துகள் மற்றும் கிளிநொச்சி ஏனையின் வீதியில் செல்லும் அனைத்து வாகனங்களும் திடீரென்று பரிசோதனை செய்யும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. இன்று காலை 7:30 மணியளவில் கிளிநொச்சி மாவட்ட மோட்டார் போக்குவரத்து அலுவலகத்தின் தலைமை பரிசோதகர் தலைமையில் கிளிநொச்சி போக்குவரத்து போலீஸ் பிரிவின் அதிகாரிகளின் உதவியுடன் வாகனங்கள் பரிசோதனை செய்யப்பட்டன. குறித்த பரிசோதனையின் பொழுது பேருந்துகள் பயணிகள் போக்குவரத்து சேவைகளுக்கு ஏற்ற நிலையில் உள்ளதா என்பது குறித்து சிறப்பு கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. வீதியினால் செல்வதற்கு தரமற்ற வாகனங்களுக்கு சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதில் பரந்தன் மற்றும் முருகண்டி வீதி போக்குவரத்தில் ஈடுபடும் குறுந்தூர சேவையான பஸ்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டன. அந்த வாகனங்களில் உள்ள குறைபாடுகளை 14 நாட்களுக்குள் சரி செய்து மோட்டார் வாகன ஆய்வாளரிடம் ஆய்வுக்கு சமர்ப்பிக்க வேண்டும் என்றும் அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளது. பொது போக்குவரத்து வாகனங்களில் விபத்துக்கள் ஏற்படக்கூடிய வகையில் பொருத்தப்பட்டுள்ள அபாயகரமான மேலதிக உதிரி பாகங்களை அகற்றவும் சாரதிகளுக்கு இதன்போது அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கிளிநொச்சி மாவட்டத்தின் A35 பிரதான வீதியில் 11ஆம் மைல்கல் பகுதியில் அமைந்துள்ள பிரதான பாலத்தின் புனரமைப்பு பணிகள் இன்றைய தினம் நிறைவு பெற்றுள்ளன. டிட்வா பேரிடர் காரணமாக கடந்த மாதம் 28ஆம் தேதி வெள்ள அனர்த்தம் காரணமாக கிளிநொச்சி மாவட்டத்தின் A35 பிரதான வீதியில் 11ஆம் மைல்கல் பகுதியில் அமைந்துள்ள பிரதான பாலம் பாதிக்கப்பட்டது. இந்நிலையில் சேதமுற்ற பாலத்தை புனரமைக்கும் பணியில் இந்திய ராணுவம், இலங்கை ராணுவம் மற்றும் வீதி அபிவிருத்தி திணைக்களம் இணைந்து துரித கதியில் ஈடுபட்டனர். குறித்த பாலத்தின் புனரமைப்புக்காக இலங்கை வந்துள்ள இந்திய ராணுவத்தினர் மற்றும் இலங்கை ராணுவத்தினரும் இணைந்து இன்று பாலத்தின் அபிவிருத்தி பணிகளை நிறைவு செய்துள்ளனர். இதன் பொழுது இன்றைய தினம் இந்திய துணை தூதர் சாய் முரளி குறித்த பாலத்தின் புனரமைப்பு பணிகளை பார்வையிட்டார். மேலும் குறித்த பாலம் எதிர்வரும் 21ஆம் தேதி அல்லது 22ஆம் தேதிகளில் பொதுமக்களின் பாவனைக்காக கையளிக்கப்பட உள்ளது. திருகோணமலை கொழும்பு வரையான புகையிரத சேவை மிக நீண்ட நாட்களுக்கு பிறகு இன்று காலை 7 மணிக்கு கொழும்பு நோக்கி புறப்பட்டது. நாட்டில் ஏற்பட்ட சீரற்ற நிலையில் பின்னர் குறித்த புகையிரத சேவை ஆரம்பிக்கப்பட்டது. குறித்த புகையிரத வண்டி கொழும்பிலிருந்து திருகோணமலை நோக்கி காலை 6 மணிக்கு புறப்படும்.
குறித்த திருகோணமலை கொழும்பு வரையான சேவை கடந்த மாதம் 27ஆம் தேதி வரை சீரற்ற காலநிலை தாக்கம் காரணமாக பாதிக்கப்பட்ட நிலையில் தற்போது மீண்டும் புகையிரத வண்டி ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இருந்த போதிலும் திருகோணமலை கொழும்புக்கான இரவு நேர சேவையின்மையால் பெரிதும் பாதிக்கப்பட்ட நிலை காணப்படுகிறது. திருகோணமலை கொழும்பு வரையான சேவையில் அதிகளவான வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் வருகை தருவதுண்டு. முதலாம் தர குளிரூட்டப்பட்ட சேவையினூடாக வெளிநாட்டவர்களின் பயணங்கள் அதிகமாக இருந்தது. ஆனாலும் துரதிருஷ்டவசமாக இந்த நிலை ஏற்பட்டுள்ளது. எனினும் மிக விரைவில் இரவு நேர சேவை மீண்டும் ஆரம்பிக்கப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. எதிர்க்கட்சி உறுப்பினர்களை பேரிடரால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி கிடைக்கவில்லை என்றால் இன்னும் 2 மாதங்களில் வீடு வீடாக செல்லுங்கள், இப்போதைக்கு அனர்த்த முகாமைத்துவ குழு கூட்டத்துக்கு வாருங்கள் என ஜனாதிபதி anura திசாநாயக்க தெரிவித்துள்ளார். மக்களின் வாழ்க்கையை மீண்டும் கட்டியெழுப்புவதற்காக 500 மில்லியன் ரூபாய் குறைநிரப்பு பிரேரணை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. அதன்படி 700 மில்லியன் ரூபாவுக்கும் அதிகமான தொகை அதற்காக ஒதுக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். நாடாளுமன்றில் நேற்று உரையாற்றிய போது அவர் இந்த விடயத்தை கூறினார். இப்போது நாம் அடைந்துள்ள பொருளாதார ஸ்திரத்தன்மைதான் இதை எதிர்கொள்ளும் தைரியத்தையும் நம்பிக்கையை நமக்கு அளித்துள்ளது. ஆனால் இத்தகைய பாதிப்பை தாங்கும் அளவுக்கு இந்த பொருளாதாரம் வளரவில்லை என்பது நமக்கு தெரியும். வீழ்ச்சியடைந்த நாட்டை படிப்படியாக மீண்டும் கட்டியெழுப்பும் போது நமது பொருளாதாரத்துக்கு இந்த பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. எனவே இந்த பாதிப்பை தணிக்க தேவையான மிக நுட்பமான தலையீட்டை வழங்குவதனூடாக இந்த பொருளாதாரத்தை நிர்வகிக்க முடியும். ஆனால் ஒரு பொருளாதாரம் என்பது ஒரு கஞ்சனை போல எல்லாவற்றையும் குவித்து செல்வத்தை குவிப்பது அல்ல. ஒரு பொருளாதாரம் என்பது அதிலிருந்து ஏதேனும் நன்மை கிடைக்குமானால் அந்த நன்மை மக்களுக்கு திரும்பச் செல்ல வேண்டும் என்பதாகும் என்றும் அவர் இதன் பொழுது தெரிவுபடுத்தினார். வீட்டின் முன் வாகனத்தை நிறுத்தி தூங்கிய சாரதிக்கு நடத்தப்பட்ட கொடூரம், துரத்தி துரத்தி தாக்கிய இளைஞன், நாடு முழுவதும் இருந்தும் எழும் எதிர்ப்பலைகள், வைரலாகும் காணொளி. மலையகத்தில் நடந்த திடீர் எதிர்பாரா சம்பவம். முக்கிய வீதியொன்றின் மீது சரிந்தது வீட்டளவு பாரிய கல். கீழே விழுந்திருந்தால் பல ஊர்கள் மயானமாகும் சாத்தியம். 22 நாட்களுக்கு பின்னர் மலையக தொடருந்து சேவை ஆரம்பம். சுற்றுலா பயணிகளோடு குத்தாட்டம் போட்ட பிரதி அமைச்சர். எம்பிக்கள் நாடாளுமன்ற ஊழியர்களுக்கு அடுத்த வருடம் வரை நீண்ட விடுமுறை. இன்று எடுக்கப்பட்ட முடிவுகள். மன்னாரில் பண்டிகை கால கடைகள் ஏல விற்பனை. 4 கோடியை தாண்டிய வருமானம் வந்து குவியும் மக்கள். பிரித்தானியாவில் இருந்து இலங்கைக்கு வந்த இளைஞனின் நெகிழ்ச்சியான செயல், பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தோள் கொடுத்த சம்பவம். சகல பேருந்துகளையும் வழிமறித்த போலீசார். ஏனையின் வீதியில் இன்று கடும் கடுபிடி. சகல வாகனங்களும் முக்கிய சோதனை. கிளிநொச்சியில் சேதமடைந்த பிரதான பாலத்தின் புனரமைப்பு பணிகள் நிறைவு. வழமைக்கு திரும்பும் போக்குவரத்து. கிழக்கு மக்களுக்கு மகிழ்ச்சி செய்தி. திருகோணமலை கொழும்பு புகையிரத பகல் நேர சேவை மீண்டும் ஆரம்பம். இன்னும் 2 மாதங்களில் வீடு வீடாக செல்லுங்கள், எதிர்க்கட்சிகளுக்கு ஜனாதிபதி கூறும் விடயம்.